வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மாவை சேனாதிராஜா அவர்களின் அர்ப்பணிப்பு இலங்கை அரசியல் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவிப்பு. விவசாயிகளை பற்றி கவலைப்படாததால் முந்தைய அரசு அழிக்கப்பட்டது. சாணக்கியன் குற்றச்சாட்டு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் அவதானமாக செயற்பட வேண்டும். வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவிட்டபுரத்தில் உள்ள மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா அவர்கள் புதன்கிழமை காலமானார். அதன்படி அவரது புகழுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவிட்டபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி நேரில் சென்று மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதேவேளை மாவை சேனாதிராசாவின் இறுதிக்கிரியைகள் நாளைய தினம் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் சேவைக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்த சிரேஷ்ட அரசியல் தலைவரான மாவை சேனாதிராஜா அவர்களின் மறைவை அறிந்து நான் மிகவும் வருத்தமடைகின்றேன். தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் அவரது அர்ப்பணிப்பும் ஈடுபாடும் இலங்கை அரசியல் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு முக்கிய ஆளுமையாகவும் திகழ்ந்த கௌரவ சேனாதிராஜா அவரது மறைவு அவரை அறிந்த மற்றும் அவருடன் பணியாற்றிய அனைவருக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். அவரது மறைவினால் வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அவரை இழந்து வாடும் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீதி மற்றும் சமத்துவத்தை நிலைநாட்ட பாடுபடும் எதிர்கால தலைமுறையினருக்கு அவர் பற்றிய நினைவுகள் ஆசீர்வாதமாக அமையும் என பிரார்த்திக்கிறேன் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இரங்கல் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளை வேலையற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் தமக்கு வேலைவாய்ப்பு கோரி கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அமைதியாக போராட முடியும் என கூறி போராட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என கூறி மன்று தடை கோரிய மனுவை நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளை பற்றி கவலைப்படாததால் முந்தைய அரசு அழிக்கப்பட்டது. இப்போது நெல் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தற்பொழுது நாட்டிலே பல பிரதேசங்களிலே விவசாயிகள் நெல் அறுவடை செய்து வரும் காலப்பகுதி. வடக்கு கிழக்கிலே குறிப்பாக விவசாயிகள் பாரிய நஷ்டத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இதுக்கு பிரதானமான காரணம் கடந்த 2 மாதங்களாக காலநிலை சூழ்நிலை காரணமாக வெள்ளங்கள் ஏற்பட்டது. இந்த ஏற்பட்ட வெள்ளங்களின் காரணமாக விவசாயிகளுடைய பல நிலங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இதுக்கும் குறிப்பாக நாங்கள் பல இடங்களிலே இதை சொல்லியிருக்கிறோம். அரசாங்கம் அந்த நீர் தேங்கியிருக்கும் ரிசர்வாயர்ஸினுடைய நீர் மட்டங்களை சரியாக அவதானித்து அந்த வான் கதவுகள் திறக்கிற அந்த செயல்பாடுலையும் கூட சில குறைபாடுகள் வந்ததின் காரணமாக காட்டு வெள்ளங்கள் ஏற்பட்டு அதனூடாகவும் பல விவசாயியுடைய நெல் உண்மையிலே ஒரு அறுவடை செய்யும் காலப்பகுதியிலே பாரிய பாதிப்பை முகம் கொடுத்திருக்கின்றார். கடந்த 1.5 மாதங்களாக நானும் விவசாயத்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கும் விவசாயிகளுக்கு பாரிய நஷ்டம் ஏற்பட போகின்றது, இதுக்கான நஷ்டீடு வழங்குவதற்குரிய வழிகள் எதுவும் இருக்கான்று ஆராய்ந்த பொழுது ஒரு ஹெக்டேருக்கு 40,000 ரூபா நஷ்டீடு வழங்குவதாக சொன்னாலும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கிற விவசாயிகளுக்கு அதிலே ஒரு ஏக்கருக்கு 8,000 ரூபா அளவிலே தான் அந்த நஷ்டீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டது. அதே போல தான் அந்த உர மானியம் மேலதிகமாக வழங்கப்படும் அந்த 10,000 ரூபா காசும் கூட இன்று வரைக்கும் பல விவசாயிகளுக்கு கிடைக்காத நிலை காணப்படுகின்றது. தற்பொழுது இந்த விவசாயிகள் அறுவடை செய்யும் காலப்பகுதிக்கு அண்மித்த காலத்திலே நாட்டுக்குள்ளே அரிசி இறக்குமதி செய்ததினூடாக நாட்டிலே ஒரு பக்கம் ஒரு அரிசி தட்டுப்பாடு, இறக்குமதி செய்ததையும் ஒழுங்காக செய்யவில்லை. அந்த இறக்குமதி செய்த அரிசி மக்களுக்கு கொள்வனவு செய்யக்கூடிய வகையாக கிடைக்கவும் இல்லை. அதே நேரத்திலே சந்தையிலே இனி வரும் இந்த அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே அதிகளவான இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இருக்கும் காரணத்தினால் நெல்லினுடைய விலை குறைவாக காணப்படுகின்றது. அரிசி ஆலயங்களுடைய உரிமையாளர்கள் மிக குறைந்த விலைக்கு இந்த நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தான் எத்தனிக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த முறை அரசாங்கத்தினுடைய சில செயல்பாடுகளின் காரணமாக விவசாயிகள் பாரிய நெருக்கடியை முகம் கொடுக்க போகின்றார்கள். அரசியல் மேடைகளே 5 பில்லியன் ஒதுக்குறதாக சொல்லியிருந்தாலும் கூட இதுவரைக்கும் எழுத்து வடிவத்திலே இந்த ட்ரெஷரியிலே இருந்து இந்த 5 பில்லியன் ரூபா நிதியை பெடி மார்க்கெட்டிங் போர்டுக்கு வழங்குமாறு எந்த ஒரு கோரிக்கையும் வழங்கப்படவில்லை. நெல்லுக்கு ஒரு விலை தீர்மானித்து ஒரு தீர்மானிக்கப்பட்ட விலையிலே கொள்வனவு செய்ய போகிற நடவடிக்கையும் காணக்கூடிய அளவிலே இல்லை. அந்த வகையிலே கடந்த காலங்களிலே அரசாங்கங்களும் அந்த அரசாங்கங்களுடைய சாவுமணி ஆரம்பித்தது விவசாயிகளிலே இருக்கும் வாழ்வாதாரத்தை அளிக்கும் வகையான செயல்பாடுகள் முன்னெடுத்த காரணத்தால் இந்த அரசாங்கமும் கூட விவசாயிகளை பாதிக்கும் முகமாக தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகிறார்கள். வடக்கு கிழக்கில் இருக்கும் விவசாயிகளுக்கு சரியான விலை இந்த முறை கிடைக்கப் போவதில்லை. இது தொடர்பாக நாங்கள் எந்த பாராளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறோம், அமைச்சருடன் பேசியிருக்கிறோம், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலையும் இதை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் விவசாயிகளை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் செயல்படுவது ஒரு கவலைக்கான ஒரு விடயம். இந்த அரசாங்கத்துக்கு வடக்கு கிழக்கிலையும் இருக்கும் மக்கள், நாடு முழுவதும் தமிழ் பேசும் மக்களும் வாக்களித்தும் கூட நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கிறோம், கிழக்கு மாகாணத்திலே இருந்துதான் விவசாயிகளுடைய அறுவடை கால பகுதி ஆரம்பிக்கப் போகின்றது. ஆனால் அந்த வகையிலே நீங்கள் நிதி ஒதுக்கும் பொழுது நிதி, அதாவது படி மார்க்கெட்டிங் போர்டு கொள்வனவு செய்கிறதா இருந்தால் மட்டக்களப்பு இல்லாட்டி கிழக்கு மாகாணத்திலே இருந்து அந்த விவசாயிகளுடைய அறுவடை செய்கிற காலப்பகுதிக்கே அந்த நிதியை நீங்கள் ஒதுக்கி வைத்தால் தான் எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றதை சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த அரசும் தென்பகுதியிலே இருக்கிற விவசாயிகளுக்கு அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே நிதியை அந்த 5 பில்லியன் ரூபா நிதி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம். இன்னும் அதுக்கான முன்னேற்பாடு இல்லாவிட்டாலும் கூட அது இருக்கு. அந்த நேரத்தில் கிடைத்தால் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற விவசாயிகள் மீண்டும் ஒரு முறை இந்த அரசாங்கத்தின் கீழேயும் பாதிக்கப்படுவார்கள். அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே விவசாயிகளுக்காக நாங்கள் விவசாயிகளுடன் இணைந்து விவசாயிகளுடைய தேவைக்காக கோரிக்கைகளுக்காக அரசாங்கத்துடன் நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஈடுபடுவோம். விவசாயிகளுக்கு திருப்தி அடையக்கூடியான பதில் கிடைக்காவிட்டால் நாங்கள் விவசாயிகளுக்காக வீதியிலே கூட இறங்கி போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று.
போக்குவரத்து பிரச்சினைகளை கட்டமைப்பு ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் தீர்க்க முடிவுகள் எடுக்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் அதிகாரிகள் மற்றும் அனைத்து ஊழியர்களையும் சந்தித்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பயணிகளின் பிரச்சினைகள், அனுமதி பத்திர சிக்கல்கள், பணியாளர் பிரச்சினைகள், பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்களில் மேலதிக அலங்கார சிக்கல்கள், ஆசன பட்டி அணிவது மற்றும் விபத்துக்கள் போன்ற பல பிரச்சினைகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் தீர்மானங்களை எடுக்கும் போது அரசாங்கம் மிகவும் அவதானமாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலி மாவட்டத்தில் கரந்தெனிய தொகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற அரசியல் சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரபுக்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் அரசாங்கம் அவர்களின் பாதுகாப்பை குறைத்து வருவது தொடர்பாகவும் பலரும் கதைத்து வருகின்றனர். எமது தலைவர்கள் எமது நிலைப்பாட்டுக்கு இணங்கினாலும் இல்லாவிட்டாலும் அவர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் கட்டுப்பட்டுள்ளது. அதனாலே பிரபுக்களின் பாதுகாப்பை பாதுகாப்பு அமைச்சு அரசியலமைப்பினூடாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டில் 30 வருட காலமாக இருந்து வந்த பயங்கரவாத யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர இறுதியாக தலைமைத்துவம் வழங்கி நாட்டு மக்கள் அனைவரும் எங்கு வேண்டுமானாலும் பாதுகாப்பாக சென்று வர வழி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தலைவர். அதனால் அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
ஒரு குழந்தை உட்பட 6 பேரை ஏற்றிச் சென்ற ஒரு சிறிய அம்புலன்ஸ் விமானம் ஒன்று அமெரிக்காவின் பிலடெல்பியா நகரில் வீடுகள் மற்றும் வாகனங்களுக்கு மேல் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தின் போது விமானம் வீழ்ந்து வெடித்ததில் அங்கிருந்த பல வீடுகளில் தீ பற்றியுள்ளது. இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் சேத விவரங்கள் பற்றி இதுவரை செய்திகள் வெளியாகவில்லை. 4 பணியாளர்கள், ஒரு குழந்தை நோயாளி மற்றும் அவரது தாய், விமானி உள்ளிட்ட 3 மருத்துவ பணியாளர்கள் குறித்த விமானத்தில் பயணித்துள்ளதாக ஏர் ஆம்புலன்ஸ் நிறுவனமான ஜெட் ரெஸ்கியூ ஏர் ஆம்புலன்ஸ் தெரிவித்துள்ளது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வரும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியை வீழ்த்தி முதல் 3 போட்டிகள் முடிவில் 2-1 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை வகித்தது. இந்த நிலையில் 2 அணிகள் மோதும் 4வது T20 போட்டி புனேவில் நடைபெற்றுள்ளது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட் இழப்புக்கு 181 ஓட்டங்களை எடுத்தது. 182 என்ற வெற்றி இலக்கை குறிவைத்து ஆடிய இங்கிலாந்து அணி 19.4 ஓவர்கள் நிறைவில் 166 ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இந்திய அணி 15 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரை இந்திய அணி 3-1 என்ற வித்தியாசத்தில் கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜா அவர்களின் அர்ப்பணிப்பு இலங்கை அரசியல் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. விவசாயிகளை பற்றி கவலைப்படாததால் முந்தைய அரசு அழிக்கப்பட்டது. சாணக்கியன் குற்றச்சாட்டு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் அவதானமாக செயற்பட வேண்டும். வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.